கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா, இன்று என்ன விடயத்தோடு வந்திருக்கின்றீர்கள்? வாருங்கள் கேட்போம்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். குறளும் பொருளும், அதிகாரம் 22, ஒப்புரவு அறிதல் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் நம் வாழ்க்கையோடு பயணித்து கொண்டிருக்கிறது. அதை நாம் புரிந்து கொண்டு நன்கு செயல்பட்டால் நலமெல்லாம் நன்கு விளையும். திருக்குறள் பற்றிய அடியேன் எழுதிய கவிதையை வழங்குகிறேன். வள்ளுவரை வணங்கிடுவோம், திரு வள்ளுவரை வணங்கிடுவோம். திருக்குறளை படைத்த திரு வள்ளுவரை வணங்கிடுவோம். அருமருந்தாய் இருக்கின்ற திருக்குறளாம், இதை அறிந்திட்டால் பெற்றிடலாம் உளநலமாம். இருளான பாதைதாம் இல்லைதாம் என்றும் இருள் அகன்று வெளிச்சந்தான் இருக்குமாம். திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் 22, ஒப்புரவு அறிதல். ஒப்புரவு அறிதல் எனும் இவ்வதிகாரம் பிறரோடு ஒத்து உதவி செய்து வாழ்தல் கடமை என்பதை உணர்ந்து நடத்தல் என்று சிறப்பாக இவ்வதிகாரம் சிறப்பாக கூறுகிறது. ஒப்புரவு அறிதல் அதிகாரத்தில் உள்ள குறட்களையும் பொருட்களையும் சிந்திப்போம். 211வது திருக்குறள். கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என் ஆற்றும் கொல்லோ உலகு. தமக்கு நீர் உதவும் மேகங்களுக்கு உலகம் என்ன கைமாறு செய்கின்றது? மேகங்களைப் போன்றவர் செய்யும் உதவிகளும் கைமாறும் எதிர்பார்க்காதவையே. 212வது திருக்குறள். தாள் ஆற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. ஒப்புரவாளன் முயற்சி செய்து சேர்த்த பொருளெல்லாம் தக்கவர்க்கு உதவி செய்வதற்காகவே ஆகும். 213. புத்தேல் உலகத்தும் ஈண்டும் பெறல் அரிதே ஒப்புரவின் நல்ல பிற. தேவர் உலகிலும் இவ்வுலகிலும் ஒப்புரவு போன்ற வேறு நல்ல செயல்களை பெறுதல் அரிதே ஆம். 214. ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும்.
சமுதாயத்தில் தானும் ஒருவன் என்பதை உணர்ந்து வாழ்பவன் உயிரோடு கூடி வாழ்பவன் ஆவான். அவ்வாறு வாழாதவன் செத்தாருள் ஒருவனாக கருதப்படுவான். 215. உருணி நீர் நிறைந்தற்றே உலகு அவாம் பேரறிவாளன் திரு. உலக உயிர்களை எல்லாம் விரும்பி ஒப்புரவு செய்யும் பேரறிவுடையவன் செல்வம் குடிநீர் குளம் நிரம்பினால் போன்றது. 216. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயன் உடையான் கண் படின். செல்வம் ஒப்புரவு கொண்ட நேர்மையாளனிடம் சேருமானால் அது பயன்படும் மரம் ஊர் நடுவே பழுத்தால் போன்றது. 217. மருந்து ஆகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண் படின். செல்வம் ஒப்புரவு செய்யும் பெருந்தகையாளனிடம் சேருமானால் அது எல்லா உறுப்புகளும் நோய்க்கு மருந்தாகி தப்பாது பயன்படும் மரத்தை போன்றது ஆகும். 218. இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடன் அறி காட்சியவர். கடப்பாட்டை அறிந்த அறிவுடையோர் தம் செல்வம் சுருங்கிய காலத்தும் ஒப்புரவு செய்வதில் தளரமாட்டார். நயனுடையான் நல் கூர்ந்தான் ஆதல் செய்யும் நீர செய்யாது அமைகல ஆறு. ஒப்புரவு செய்யும் நேர்மையாளன் வறியவன் ஆனாலும் தவறாது செய்யும் தன்மையான ஒப்புரவு செயல்களை செய்ய முடியாமல் அமைதியற்றும் நிலைக்கு நிலைமையே ஆகும். ஒப்புரவினால் வரும் கேடு எனினும் அஃது ஒருவன் விற்றுக்கோள் தக்கது உடைத்து. இது 220வது திருக்குறள். ஒப்புரவினால் ஒருவனுக்கு பொருட்கேடு வருமானால் அக்கேடு ஒருவன் தன்னை விற்றாவது வாங்கி கொள்ளத்தக்க தகுதி உடையதாகும். இவ்வதிகாரத்தில் உள்ள குறள்களின் பொருட்களை என் கருத்தில் பதிந்தவைகளை சுருக்கமாக பதிவிடுகிறேன். 211வது திருக்குறள். மழை போன்ற வள்ளல்கள் செய்யும் உதவிகளும் கைமாறு வேண்டாதவை. 212. ஒப்புரவாளனின் பொருளெல்லாம் தக்கவர்க்கு உதவி செய்வதற்காகவே ஆகும். 213. உலகில் ஒப்புரவு போன்ற வேறு நல்ல செயல்களால் பெறுதல் அரிதேயாம். 214. சமுதாயத்தில் தானும் ஒருவன் என்பதை உணர்ந்து வாழ்பவனே உயிரோடு வாழ்பவன். 215. ஒப்புரவாளனின் செல்வம் குடிநீர் குளம் நிரம்பியது போன்றதாகும்.
216. செல்வம் ஒப்புரவு செய்யும் நேர்மையாளரிடம் சேருமானால் ஊர் நடுவே பயன்படும் மரம் உள்ளது போன்றதாகும். 217. ஒப்புரவாளரின் செல்வம் நோய்க்கு மருந்தாக பயன்படும். 218. செல்வம் குறைந்தாலும் ஒப்புரவு செய்வதில் தளரமாட்டார். 219. வறுமையுற்று ஒப்புரவு செய்ய முடியாமற் போனால் மனம் அமைதியற்ற நிலையில் அவர்களுக்கு இருக்கும். 220வது திருக்குறள். ஒப்புரவு செய்வதால் கேடு வரும் என்றால் அக்கேடு தன்னை விற்றாயினும் கொள்ளும் தகுதியுடையதாகிடும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் மனதில் பதிப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், இன்று குறளும் பொருளும் என்னும் தலைப்பிலே அதிகாரம் ஒப்புரவு அறிதல் என்னும் சிறப்பு அதிகாரத்தை சிறப்பாக தந்திருந்தார். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்து இணைந்து.